ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது கார்த்திகை மாத பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொல்வதற்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் அம்சம் உண்டு. சில பேர் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள், அதாவது ஐப்பசி மாசமே மாலை போட்டு கார்த்திகை மாதம் முழுவதும் விரதம் இருந்து செல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. கார்த்திகை சோமவாரம் எல்லா ஆலயங்களிலும் சங்காபிஷேகமானது தொடர்ந்து எல்லா ஆலயங்களிலும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சாயங்காலத்துல அவரவர் சக்திக்கு ஏற்ப நடைபெறும். அவரவர் சக்திக்கு ஏற்ப ஒரு நூத்தி எட்டு சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், பத்தாயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் ஹோமத்தோடு நடைபெறுகிறது. உபயமாகவே எல்லாரும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உண்டு. அப்போது இந்த பனிரெண்டு ராசிகள், இந்த ராசி கட்டங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கு, பனிரெண்டு ராசிகள் என்னென்ன சொல்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை மாசத்துல எந்தெந்த ராசி என்னென்ன கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் கிடையாது. ரிஷபத்துல, மிதுனத்துல, கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு, அதே போல சிம்மத்துல ஜாதகத்துல கேது, கன்னியில கிரகங்கள் கிடையாது. துலாம்ல புதன், சுக்ரன், சந்திரன். அதே போல அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், தனுசு, மகரம், கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, சனி, மீனத்துல கிரகங்கள் கிடையாது. இந்த அமைப்புல தான் இருக்கு. அப்போ இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதை வைத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன், என்ன ஸ்லோகம் சொல்லி கொடுத்திருக்கேன், என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். கன்னி ராசி பொறுத்தளவுக்கு உத்தர நட்சத்திரம் கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி, சித்திர நட்சத்திரம் கன்னியா ராசி எல்லாம் இருக்கு. இந்த உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசிக்காரர்களை இனிமேல் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கன்னியா ராசி அப்படின்னு எடுத்துனாலே உண்டு, அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டு. சித்திர நட்சத்திரம் கன்னி ராசியெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏண்டா அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு இப்பெல்லாம் இருந்துட்டு இருக்கு. கன்னியாராசி, சித்திர நட்சத்திரம் கன்னிராசி எல்லா விஷயத்திலுமே அடி வாங்கியாச்சு. திருமண வாழ்க்கையிலயும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு சில விஷயங்கள் இல்லை. கன்னிராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு புத்திர பாக்கிய புத்திர சோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த சித்திர நட்சத்திரம் கன்னிராசிக்கு உண்டு. சில சோகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம். ஸோ இது எல்லாமே அந்த ராசிக்கு இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை நிறைய சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா சரி இது இப்படி இருக்கு இப்படி இருக்கு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது அவங்கள கன்னிராசி பொறுத்தளவுக்கு there is no understanding persons அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் உங்களுடைய அமைதி, உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய பொறுமை உங்களுக்கு ஒரு நிறைய சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி பொறுத்தளவுக்கு எத்தனை பேர் வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இப்பதான் வேலை கொஞ்சம் கிடைச்சு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது இன்னைக்கு வேலை இல்லாமல் இருப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. கிடைச்ச வேலையை தவற விட்டுட்டு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்தும் தவற விட்டு சில சூழ்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு இதெல்லாம் நடந்தது உண்டா இல்லையான்னு உங்களுக்கு உங்க மனசாட்சிக்கு நல்லா தெரியும். இந்த சூழ்ச்சிகள்லாம் இருந்ததா இல்லையா அப்படின்னு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல கணவன் மனைவி அப்படின்னு ஒரு குடும்பம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்கள் சொல்வதுதான் சரி என்று அப்படியே போயிடுறது நல்லது. கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் மனைவி கணவன் கேட்கறாங்களா மனைவி சொல்றாங்களா ஏதாவது ஒன்று சொல்ல அம்மா நீ சொல்றதா நீ சொல்றதாம நூறு பர்சன்டேஜ் உண்மை அப்படிங்கிற மாதிரியே போயிடுங்க. அப்படி போயிட்டா நல்லது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சண்டை இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். அதே போல மனசு புண்படும்படி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பேசக்கூடாது. நீங்கள் சென்று கடைசி நீங்க சென்று போய் பேசி சில உறவுகள் வந்து பாத்தீங்கன்னா அழகாக இருக்கும். நீங்க பேசுற மாதிரி இருக்கணும், நீங்க சொல்ற மாதிரி இருக்கணும். அப்பதான் அந்த உறவுகளும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல புத்திர சந்தான பாக்கியம் ஜாதகத்துல இருக்கும். குழந்தை நல்ல குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய நல்ல செய்திகள், நற்செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். முன்னேற்றத்திற்கான ஒரு புதிய பாதை திறக்கும். வேலையிலையும் சரி, அதே போல வெளிநாடு யோகமும் சரி, சில நல்ல முன்னேற்றத்துக்கான நல்ல வாய்ப்புகளும் அமையும். அதே போல எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் இனிமேல் நீங்களே முடிவெடுங்க, யாரையும் கேட்டு எடுக்க வேண்டாம். இனிமேல் எந்த முடிவாக இருந்தாலும் நீங்களே எடுங்க. அதே போல பணியிடத்தில் அமைதியை எப்போதுமே பணியிடத்துல அமைதியை கையாளுங்கள். அப்பதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணியிடத்துல சண்டை போடுறதோ பிரச்சனை போடுறதோ வேணாம். புதிய கிளைண்ட், புதிய ஆர்டர், புதிய லாங் டேர்ம் குரோத் இதெல்லாமே உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் ஜாதகத்துல சிறப்பா இருக்கும். அதே போல பண செலவு இருக்கும், ஆனால் பயனுள்ள செலவு. அதே போல இப்ப பணம் சேமிக்கிறதுல விஷயமா இருக்கணும். பழைய கடன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். காதல் திருமணம் கைகூடும். நீங்கள் கவலையே பட வேண்டாம். சில விஷயங்கள்லாம் திருமண பேச்சுக்கள் நல்ல முடிவை நோக்கி நகரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். மனத்தெளிவு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் நல்ல விலை உயர்வு, வேலையில நல்ல நிலை உயர்வு, குடும்ப பாசம் அதிகரிப்பு, இதெல்லாமே இருக்கும். தன்னம்பிக்கை மேம்பாடு, இது எல்லாமே நல்லா இருக்கும். அதிக யோசனை பிளஸ் சோர்வு உங்ககிட்ட இருக்கு. சிலரின் பொய்யான நட்பு உங்களை சுத்தி இருக்கு. ஸோ அதுல கவனமா இருங்க.
ஆஹ் அதே போல வந்து பாத்தீங்கன்னா குறுகிய தூரத்தில் வைத்தால் போதும். எது யாரை எதுவாக இருந்தாலும் ஒரு கை நீட்டினா எவ்வளவு தூரமோ அந்த நேர அந்த தூரத்தை நீங்க கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு நீங்க நல்லா இருக்கும். எல்லாத்தையும் தூக்கி தோல்ல தூக்கி போட்டுட்டீங்கன்னா நீங்க தான் கஷ்டப்படணும். ஸோ நம்ம கஷ்டப்படணுமா நல்லா இருக்கணுமாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், நரம் நரம்பு பலவீனம் கூடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த கருப்பட்டி எல்லாம் சொல்றாங்களே உணவு வகையில் அந்த கருப்பட்டி எல்லாம் கூட சேர்த்து சாப்பிடுவது அப்படிங்கிறது சிறப்பு. கடன் கொஞ்சம் கொஞ்சமா அடையக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகள், சொத்து சேரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான நற்செய்திகள், பூர்வீக சொந்த சொத்து சம்பந்தமான நற்செய்திகள், நல்ல விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். பெரியவர்கள் கொண்ட உடல் நலத்துல கவனமா பார்த்துக்கோங்க. காதல் விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு இருக்கும். ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். வீடு மனை யோகம், புதிய வீடு யோகம், இதெல்லாம் நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு மறக்காம பண்ணுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்களா, பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, தயவு செய்து முதல்ல அதை போய் பண்ணிட்டு வாங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, நீங்க பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, நீங்க தான் சிரமப்படணும். ஏன்னா இன்னைக்கு குலதெய்வ கடல் கடந்து போனா கூட குலதெய்வ ஆசி இல்லாம இருக்க முடியாது. குலதெய்வ ஆசைங்கிறது இருக்கும். மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் இருக்கும். டைரக்டா இல்லாட்டாலும் இன்டைரக்டா நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. இப்படித்தான் இல்லை இப்படித்தான் இல்லை நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கும். திருமண தடை நீங்கி இரண்டாவது திருமணம் எதிர்பார்த்தவர்களுக்கெல்லாம் நிறைய நல்ல விஷயங்களும் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே பெரியோர்கள் என்னோட ஒரு ஆலோசனை கேட்டு இப்ப நான் இதை செய்யலாமா, ஒரு வீடு கட்டலாமா, எதுவுமே தன்னிச்சைப்படி செயல்படாமல் பெரியோர்களை கேட்டு செய்தால் சுபம். நீங்க பெரியவங்களை கேட்டு உங்க கேட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கு. கேட்காம செஞ்சீங்கன்னா சரியா வரும். கேட்டு செய்யறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறது நல்லது. அதே போல உங்களுக்கான சில அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து ஐந்தாம் எண் ஒன்னாம் எண்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பா இருக்கும். பத்தாம் எண்லாம் சிறப்பா இருக்கும். ஐயப்பன் வழிபாடு நிறைய பண்ணுங்க, சாஸ்தா வழிபாடு நிறைய பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு நிறைய, அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்க, கால பைரவருடைய வழிபாடு நிறைய பண்ணுங்க. முக்கியமாக சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு நிறைய பண்ணுங்க. சில வழிபாடுகள் உங்களுக்கு வந்து நிறைய கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். என்னைக்குமே நான் உங்களுக்கு இந்த கன்னியா ராசி பொறுத்தளவுக்கு நான் ஒரு ஸ்லோகம் சொல்லித்தரேன். ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா சகல காரிய சித்தி அனுகிரகம் குரு குரு. இந்த ஸ்லோகத்தை தினமுமே இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. வாழ்க்கையில கண்டிப்பா அடுத்தடுத்து நிறைய சக்சஸ் பண்ணுவீங்க, நிறைய நல்ல விஷயங்களை நோக்கி போவீங்க. உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுடைய ராசிப்படி சிறப்பா இருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு எழுபத்தி எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் சிறப்பா இருக்கு. சுபம், வாழ்க வளமுடன்.